வணக்கம் மக்களே, welcome to Adda247 Tamil. நான் உங்கள் அருண். இந்த வீடியோ பதிவு நம்மளுடைய TNPSC Maths. S, ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப மறுபடியும் நான் வந்துட்டேன். கரெக்டா எப்படி போனேனோ அதே மாதிரி திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. எஸ், ஸோ நம்மளுடைய TNPSC தேர்வுகளுக்கான மேக்ஸ் கிளாஸ் ரொம்ப நாளா நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க, என்னோட ஸ்டைல்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பூபதி சார் கிளாஸ் எடுப்பாங்க. அப்புறம் இப்போ அருணன் சார் வந்து புதுசா பாத்தீங்க அப்படின்னா வந்து மேக்ஸ் வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. பட் நிறைய பேர் விருப்பப்பட்டது என்ன அப்படின்னா, சார் உங்களோட ஸ்டைல்ல இருக்கிற மேக்ஸ் வந்து நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம். ஸோ அந்த டைப் ஆஃப் the maths வந்து திரும்ப மறுபடியும் நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காகவே ஒரு ஸ்பெஷல் செஷன் திரும்ப மறுபடியும் நம்மளுடைய அந்த சேம் அதே டைம்ல 7 மணி செஷன் இனிமே ரெகுலரா உங்களுக்கு TNPSC Maths என்னோட ஸ்டைல்ல 7 மணிக்கு ரெகுலரா இருக்கும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் ரெக்கார்டட் செஷன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். என்னடா சார் வந்து நம்ம ஏதோ கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், யாருமே ரிப்ளை பண்ணாம அவர் பாட்டு பேசிட்டே இருக்காரு அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்துல நான் டிராவல்ல இருப்பேன், அதனாலதான் இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். ஸோ நாளை வந்து கரெக்டா லைவ்ல வந்துருவேன். லைவ்ல இனிமே உங்களுக்கு TNPSC Maths கண்டிப்பா கிடைக்கும், சரிங்களா? ஸோ என்னோட ஸ்டைல் 100 நாள், ரைட்டா? 100 நாள் திட்டம், 100 நாள் 100 கேள்வித்தாள்கள் நம்ம பார்க்க போறோம். இதனுடைய விளைவு எப்படி இருக்க போகுது? நம்மளுடைய TNPSC group 4, group 1 something ஏதோ ஒரு எக்ஸாம் நடந்து முடிக்கும். அதுல 25க்கு 25 நீங்க கண்டிப்பா எடுக்க போறீங்க அப்படின்றது 100% உறுதி. இதுல நான் கண்டிப்பா ப்ராமிஸ் பண்ணுவேன். 25க்கு 25 100% இதுல வந்து உறுதியா உங்களுக்கு இதுல கேள்வி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், அதை பத்தி தான் அதுக்கான அந்த 100 நாள் திட்டத்தை தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வாங்க இன்னைக்கு அந்த வீடியோக்குள்ள போகலாம் மக்களே. இது நம்ம Adda247 Tamil. நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. ரைட், ஸோ 100 டே பிளான் அப்படின்னு சொல்ற மாதிரி ரைட்டா? ஸோ 100 நாள் திட்டம், 100 டேஸ் பிளான். ஸோ என்ன சார் இதுல பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, 100 நாள் 100 கேள்வித்தாள்கள், completely previous year question paper தான் இதுல பார்க்க போறோம். முன்னாடி சொன்ன மாதிரி இதனுடைய விளைவு என்னவாக இருக்கும், இதனுடைய முடிவு என்னவாக எனக்கு இருக்கும். கண்டிப்பா வந்து நீங்க எழுத போற அடுத்து நீங்க இந்த 100 கேள்வித்தாள்கள் பார்த்ததுக்கு அப்புறமா எழுத போற முதல் தேர்வு அது எந்த தேர்வா வேணாலும் இருக்கட்டும், 2024 படியெடுத்து கால் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நீங்க எழுத போற TNPSC எழுத போற ஒரு கேள்வித்தாள் கண்டிப்பா 100% இந்த 25 கேள்விகள் இருக்கும். இதை எப்படி நீங்க ஐடென்டிஃபை பண்ண போறீங்க, இதை ப்ரூஃப் பண்ணி காட்டுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், இந்த முறை இந்த 25 கேள்விகள் இருக்கா இல்லையா, என்னோட இந்த என்ன சொல்றது இந்த எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ இது வந்து எனக்கு எந்த அளவுக்கு கை கொடுத்துருக்கு, உங்க எல்லாருக்குமே வித் ப்ரூஃபோட நான் இந்த தடவை காட்டணும் அப்படின்றதுக்காக நம்ம இதுல பார்க்க போற அனைத்து கேள்விகளையுமே ஒரு லிஸ்ட் அவுட்டா நான் ஸ்டோர் பண்ணிட்டு வர போறேன். And end of the day என்னுடைய கேள்வித்தாளில் எத்தனை கேள்விகள் நம்ம பார்ட்ல இருந்து நமக்கு வந்திருக்குங்கிறதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அது நம்ம பின்னாடி பார்க்க போறது, சரிங்களா? ஸோ இதுதான் இந்த 100 நாள் திட்டத்துல நம்ம மெயினா நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறது. எப்படி கொண்டு போக போறோம் அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம், ரைட்டா? TNPSC புதிய வகுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 22 நாளை கழிச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். Y249 அப்படின்ற கூப்பன் கோடை பயன்படுத்தி கிளாஸஸ்ல இணைய விருப்பம் உள்ளவங்க இணைஞ்சுக்கலாம். இந்த கூப்பன் கோடை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு மேக்சிமம் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும்பா. ரைட்டா? இதன் மூலயமா 2122 ரூபாய்க்கு இந்த கிளாஸை உங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியும். 21, 22. ரைட்டா? 2122 ரூபாய்க்கு இந்த கிளாஸை ஜாயின் பண்ணிக்கலாம் ஜஸ்ட். ஓகேங்களா? ஸோ 12 மாத validity TNPSC group 1, group 2, 2A மற்றும் குரூப் 4 VAO தேர்வுக்கான கம்ப்ளீட் பேசிக் ஃபவுண்டேஷன் இதுல உங்களுக்கு கவர் ஆக போகுது. Y249 அப்படின்ற கூப்பன் கோட அப்ளை பண்ண மறந்துடாதீங்க. ரைட்? கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன், வேணுன்றவங்க அதில் பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த 100 நாள் திட்டம் என்ன பண்ண போறோம்? வாங்க படிக்கலாம், 25 எடுக்கலாம். இதனுடைய அந்த மோட்டோவே வந்து பாத்தீங்க அப்படின்னா வாங்க படிக்கலாம், 25 எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்? நமக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, TNPSC பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கொஸ்டின் அப்படின்றது 100% இருக்கு அப்படின்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன். என்னுடைய நம்பிக்கை அது மட்டும் கிடையாது. ரைட்டா? வெறும் நம்பிக்கையால் மட்டும் அது கிடையாது, அதை நான் ப்ரூஃபோடையும் உங்களுக்கு நான் வந்து காட்டி கொடுத்துருக்கேன். ரைட்டா? இப்படிலாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் இவ்வளவு இருக்குப்பா, இப்படிலாம் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நாம என்ன பண்ண போறோம்? இந்த 100 டேஸ்ல 100 கொஸ்டின் பேப்பர். ஒரு கொஸ்டின் பேப்பர்ல எத்தனை கேள்வித்தாள் நமக்கு இருக்கும்? 25 கேள்விகள். ரைட்டா? 25 கேள்விகள் ஒரு நாளைக்கு நம்ம சால்வ் பண்ணி பார்க்க போறோம். அப்போ 25 இன்ட்டு 100, அப்ப எவ்வளவு வரும்? 2500 கேள்விகள் நம்ம இந்த முறை பார்க்க போறோம். 2500 கேள்விகள்ல இருந்து நமக்கு தேவையானது 25. நமக்கு தேவையானது 25. அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, 25 டிவைடட் பை 2500 இன்ட்டு 100, எத்தனை சதவிகித கேள்விகள் நமக்கு வரப்போகுது? Just 1% of the question. 2000 நம்ம படிச்சதுல இருந்து 1% கூடவா கேள்வி வராம போயிட போகுது? கண்டிப்பா வந்துடும். ரைட்டா? சோ இதை வந்து இங்க என்ன பண்றாங்க, 100% நம்பிக்கையோட நீங்க இந்த முறை நீங்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். 100க்கு 100 எடுக்க வைக்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 25க்கு 25 எடுக்க வைக்கிறது என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு. இந்த தடவை அதை நீங்க நம்பி விட்டுட்டு போயிட்டே இருங்க, எதுவுமே பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த முறை நான் அதுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து கேரண்டி கொடுப்பேன். 25க்கு 25 நீங்க கண்டிப்பா நீங்க இந்த தடவை எடுப்பீங்க அப்படின்றது. மேக்ஸை பத்தி நீங்க கவலையப்பட வேணாம், இதுக்கப்புறம் தூக்கி போட்டுருங்க. Exam April, May, June, July எப்ப வேணா நடந்துட்டு போகுது, எப்ப வேணா நடந்துட்டு போகுது. இந்த 100 கேள்வித்தாள்களை முடிக்கும் போது நீங்க முதல்ல எந்த தேர்வு நீங்க எழுதினாலும் அந்த தேர்வுல 25க்கு 25 சாலிடா நீங்க எடுப்பீங்க. ரைட்? அப்போ எனக்கு என்னென்ன மாதிரி டாபிக் இதுல கவர் பண்ண போறீங்க? TNPSC பொறுத்த வரைக்கும் நம்ம சிலபஸ் வச்சு படிக்கணும்ன்றது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். சிலபஸ்ல எனக்கு கொடுத்துருக்குது. ஏன்னா சிலபஸ்ல படிக்கிறது மட்டும் படிச்சா எனக்கு போதுமா? 100% சிலபஸ்ல எனக்கு 100% கண்டிப்பா கொடுக்கல. நல்லா எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், ஏஜஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, வயது சார்ந்த கேள்விகள், அது மட்டும்தான் வருதா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க, அது மட்டும் தான் இங்க வருதா? Average, percentage, mean, median, mode, standard deviation, time and distance, time and work, அப்புறம் வந்து ப்ராப்ளம், நம்மளுடைய நிகழ்தகவு, ப்ராபபிலிட்டி, பெர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன், ஏகப்பட்ட டாபிக், ஏகப்பட்ட கொஸ்டின்கள் நமக்கு எக்கு தப்பா வருது. சிம்பிளிஃபிகேஷன், ரைட்டா? நிறைய சிம்பிளிஃபிகேஷன், எண் கணிதம், ரைட்டா? It's நம்பர் சிஸ்டம்ல இருந்து நிறைய கேள்விகள் இப்ப கேட்கிறாங்க. அப்ப புதுசா நிறைய மாடல்கள் மாத்திட்டே வராங்க. TNPSC வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்த மாதிரி பழைய மாடல் கேள்வி, பழைய மாடல் கொஸ்டின்ஸ் அது அப்படியே டிட்டோவை ஃபாலோ பண்ற மாதிரிலாம் இப்ப இல்லை, நிறைய கிரியேட்டிவா மாத்திட்டே வர்றாங்க. ஆனால் இந்த கேள்விகள்லாம் எங்க கிடைக்குது நமக்கு? நம்ம பார்க்க போறது 100 கேள்வித்தாள்னு சொல்றீங்களே சார், 100 கேள்வித்தாள்னா TNPSC group 4க்கு நம்ம டார்கெட் பண்றோம். அப்ப குரூப் 4க்கு டார்கெட் பண்றோம் அப்படின்னா கம்ப்ளீட்லி குரூப் 4க்கு வந்து எப்படி 100 கேள்வித்தாள் நீங்க எடுப்பீங்க? இது எப்படி சாத்தியம்? எஸ், அப்போ TNPSC group 4 உடைய கேள்வித்தாளை நீங்க தேடி பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 4-5 கேள்வித்தாள்கள் தான் கிடைக்கும், அதுக்கு மேல உங்களுக்கு கிடைக்காது. அப்ப நான் எங்க போய் இதெல்லாம் நான் எடுக்க முடியும்? எங்க இருந்து இதெல்லாம் எனக்கு கிடைக்க போகுது? 100 கேள்வித்தாள்கள் 2500 கேள்விகள் சொல்றீங்களே, இது எங்க இருந்து சாத்தியம்? TNPSCல முந்தானேத்து நடந்த எக்ஸாம்ல இருந்து 2-3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள் வரைக்கும் எல்லா கேள்வித்தாள்களையுமே இந்த முறை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பிரேக் அவுட் பண்ண போறோம். அதுல எத்தனை கேள்விகள் ஒரே மாதிரி கேட்டிருக்காங்க, எந்த கேள்விகள் அப்கிரேடட் ஆயிருக்கு, எந்த மாடல் கொஸ்டின் பேப்பர், எந்த மாடல் கொஸ்டின் வந்து உங்களுக்கு அப்கிரேட் ஆயிருக்கு. முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா for example time and work நம்ம எடுத்துக்கலாம். நேரம் மற்றும் வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் நீங்க வந்து சிம்பிளா பாருங்களேன். ஒரு 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏ என்பவர் ஒரு வேலையை 10 நாட்களில் முடித்திருப்பார். பி என்பவர் அதே வேலையை 12 நாட்களில் முடித்திருப்பார். இவர்கள் இருவரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் அந்த வேலையை முடித்திருப்பார்கள்? சிம்பிளா கேள்வி கேட்டிருப்பாங்க. பட் இப்போ அப்படி கேட்க மாட்டாங்க. ஏ பிளஸ் பி இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை எனக்கு 8 நாட்களில் முடிக்கிறார்கள். பி என்பவர் ஒரு வேலையை 12 நாட்களில் முடிக்கிறார். அப்ப ஏ என்பவர் எத்தனை நாட்களில் முடிப்பார்? கேள்வி இப்படி வரும். முன்னாடி கேட்டது இது ரொம்ப சிம்பிள். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும், இது ரெண்டையும் ஆட் பண்ணும், மேலே கீழே போட்டு அடிச்சோம் அப்படின்னா ஆன்சர் வந்துடும். ரைட்? பட் இப்போ அப்படி கிடையாது. ஸோ கம்ப்ளீட்லி உங்களுக்கான பேசிக்ஸ், ரைட்டா? ஸோ ஒரு டாபிக், அதுக்கான பேசிக், அதுக்கான ஷார்ட்கட், கம்ப்ளீட்லி இதை முழுக்க முழுக்க ஷார்ட்கட் வச்சு தான் கொண்டு போக போறேன். பேசிக் அப்படின்னா ரொம்ப தியரியா ஒவ்வொரு கொஸ்டினை இன்டெப்தா உள்ள இந்த தடவை அதெல்லாம் கிடையவே கிடையாது. அடிச்சு நவுத்தி போயிட்டே இருக்கிறது தான். வித்தின் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நீங்க ஒரு கொஸ்டினை அப்ரோச் பண்றதுக்கு என்னெல்லாம் வழிமுறைகள், அதுக்கான ஷார்ட்கட் என்ன, இதுக்கு எப்படி நாம அப்ரோச் பண்ணணும், அண்ட் ஃபார்முலா ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம படிக்க வேண்டிய ஃபார்முலா வந்து 60ல இருந்து ஒரு 70 ஃபார்முலாக்கள் நமக்கு இருக்கும். சொல்லும் போதே பயமா இருக்கும். 60ல இருந்து 70 ஃபார்முலா. நான் தான் 100 நாள் திட்டம் வச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு ஃபார்முலா படிச்சாலே 100 நாளைக்கு 100 ஃபார்முலா படிக்கலாம். அப்போ எக்ஸ்ட்ராவே நமக்கு என்னது ஒரு 30 ஃபார்முலாக்கள் நம்ம படிக்கிற மாதிரி ஆயிடும். ரைட்டா? கவலையே விடுங்க. ஸோ பேசிக்ஸ் ஒரு டாபிக்னா அது என்ன, அது ஏன் இப்படி நம்ம படிக்கிறோம், அதுல என்ன இருக்கு, விலாவையா பாத்துறது. இருக்கிற எல்லா கொஸ்டினுக்கும் ஷார்ட்கட். ஒரு நாளைக்கு 25 கேள்விகள் இருக்கு அப்படின்னா குறைஞ்சபட்சம் 12-13 ஷார்ட்கட் அடி நவுத்திட்டு போயிட்டே இருப்போம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபார்முலா, கூடுதலா படிக்க வேண்டியது ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவையும் படிச்சிட்டோமா சோலி முடிஞ்சு. ஒரு நாளைக்கு ஒரு ஃபார்முலா, 100 நாளைக்கு 100 ஃபார்முலா. இதுக்கு மேல நம்மளுடைய 25 எடுக்க போற அந்த வெற்றியை நாமளே தடுத்து நிப்பாட்டிக்கிட்டா தான் உண்டு. இதுக்கு மேல எதுவுமே கிடையாது.
சோ கேள்விக்கான பதில பார்த்து நான் கண்டிப்பா சொல்லுவேன், இந்த முறை கேள்வியை பார்த்த உடனே ஆன்சரை செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய பேர் என்னுடைய இதுக்கு முன்னாடி நான் 1 minute 1 question அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு நிமிடம் ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்கட் போட்டிருப்பேன், ரைட்டா? ஷார்ட் வீடியோஸ் போட்டிருப்பேன். அதுல நிறைய பேர் எனக்கு வந்து நீங்க கமெண்ட் பண்ணிருக்கீங்க, இந்த கொஸ்டின் TNPSC நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன், நிறைய தடவை பார்த்திருக்கேன், நான் பார்த்தும் ஆன்சர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. எஸ், இது ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி இல்ல, இந்த முறை 2500 கேள்விகள் பார்க்க போறோம். அதுல குறைஞ்சது 25 கேள்வி எனக்கு ரிப்பீட்டட் ஆயிருக்காதா என்ன? அந்த கேள்வி எனக்கு இந்த முறை இந்த வரப்போற TNPSC தேர்வுகள்ல எனக்கு ரிப்பீட் ஆக போகுது. அந்த கேள்வியை மட்டும் நான் ஃபில்டர் பண்ண போறேன், மனப்பாடம் பண்ண போறேன் கம்ப்ளீட்லி. எனக்கு ஆன்சர் அது டிட்டோ நான் பிராக்டிஸ் பண்ணி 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 எனக்கு கம்ப்ளீட்டா இந்த தடவை வந்து மெமரியில வந்து எனக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்பரை பார்த்த உடனே அடிச்சிடுவேன். இந்த நம்பருக்கு இந்த நம்பர் அடிக்கணும், இதுக்கு இது அடிக்கணும், இதுதான் ஆன்சர், எடுத்துட்டு கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். முடிஞ்சு போச்சு, கதம் கதம் அப்படின்ற மாதிரி நம்ம இந்த தடவை முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். என்ன சார் இவ்வளவு ஓவர் கான்பிடன்ட்ல ரொம்ப எனர்ஜியா பேசுற மாதிரி இருக்கு. எஸ், இந்த முறை வந்திருக்கக்கூடிய பிளான் அப்படின்றது அவ்வளவு தெளிவா கொடுத்திருக்கேன். இந்த முறை அந்த அளவுக்கு செம்ம, என்ன சொல்றது, இந்த இவ்வளவு நாள் பிரேக் எடுத்ததுக்கு காரணமே அதுதான். அந்த பிரேக்ல நான் என்ன பண்ணலாம், எப்படி இந்த கொஸ்டின் பேப்பரை பிரேக் அவுட் பண்ணலாம், என்ன பண்ணலாம், ஏன்னா வழக்கமா கொடுக்கறது தான், வழக்கமா கொடுத்துட்டே இருந்தேன். 25 25 கேள்விகள், 15 கேள்விகள், 20 கேள்விகள் ஒவ்வொரு முறையும் நம்ம சால்வ் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். ஆனா நிறைய பேருக்கு அப்ப டவுட் கிளாரிஃபையே ஆகல. நான் அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், ஏன் நம்ம இவ்வளவு தரமா இவ்வளவு கிளாரிட்டியா சொல்லி கொடுத்தோம் பசங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது அப்படின்னு நான் நினைக்கும் போதுதான் பார்த்தேன். நான் என்னுடைய ஸ்டைல் ஆஃப் டீச்சிங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷார்ட்கட்ஸை வந்து ஏன் அந்த ஷார்ட்கட் வருதுங்கிறத சொல்லி கொடுத்து ஷார்ட்கட் சொல்லி கொடுக்குறது கரெக்டா? இந்த கொஸ்டினுக்கு நம்ம இப்படிதான் அப்ரோச் பண்ணணும்பா, இது வந்து பேசிக் மெத்தடாலஜி, நம்ம இப்படி பண்ணணும். ஆனா இது இந்த ஷார்ட்கட்டை இப்படி நம்ம அப்ரோச் பண்ணலாம், இது இந்த ஷார்ட்கட் ஏன் இப்படி வருதுன்னா இதுதான் காரணம், இது ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். இது வந்து ஃபார்முலாவா சொன்னா இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்றோமா, அதுக்கு பதிலா இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு, வெரி சிம்பிள் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலா சொல்லி கொடுக்கறது தான் என்னுடைய வே ஆஃப் டீச்சிங். பட் இந்த முறை எனக்கு மக்களுக்கு அது வந்து என்ன சொல்றது, சார் இல்ல சார் எனக்கு வந்து அந்த ஷார்ட்கட்டை மட்டும் ஷார்ட்டா சொல்லுங்களேன், எனக்கு அந்த டீடைல் வந்து எனக்கு தெரியுது, எனக்கு அது அது எனக்கு தெரியுது, ஆனா அந்த ஷார்ட்கட் தான் எனக்கு அப்ரோச் பண்ண தெரியல சார், அது தெரிஞ்சிச்சுன்னா சூப்பரா பண்ணிடுவேன் சார். கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு 30-40 மாணவர்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரோடையும் கலந்துரையாடி என்ன டிராபேக் இதுல நீங்க பாக்குறீங்க, TNPSC மேக்ஸ்ல ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? ஏன்னா எல்லாருமே கடந்த முறை வந்து பாத்தீங்க அப்படின்னா அபோவ் 20, 22க்கு மேல போட்டாங்க. கடந்த TNPSC examination group 1, group 2, group 4 இது நடந்த தேர்வுகள்ல எல்லாருமே வந்து இந்த 20, 22க்கு மேல போட்டவங்க எல்லாத்தையும் விட்டுட்டேன். அதை விட கம்மியா என்னுடைய அனாலிசிஸ்ல கேட்டுக்கும் போது சொல்லியிருப்பாங்கல்ல, 18 தான் போட்டேன், 17 தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எல்லாத்தையும் இவ்வளவு நாள் வந்து நீங்க என்ன லேர்ன் பண்ணீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனாலிசிஸ் எடுக்கும் போதுதான் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் எனக்கு கிடைச்சது. அதை வச்சுதான் இந்த தடவை ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஒரு பேசிக், ஒரு டாபிக், ஒரு பேசிக், அதோட ஷார்ட்கட் மட்டும்தான் கம்ப்ளீட்லி. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் அது தெரியுது. சரி எனக்கு பேசிக்கே தெரியாது, நான் என்ன சார் பண்றது?
கவலையே விடுங்க. அதுக்குதான் அந்த பேசிக் பார்ட் அப்படின்னு சொல்லுது, ரைட்டா? பேசிக் அப்படின்றது ரொம்ப வள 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 வளன்னு உங்களை நான் எடுத்துட்டு போயிட்டு ரொம்ப தியரியா போட்டு மொக்க போறதெல்லாம் இங்க கிடையவே கிடையாது. கம்ப்ளீட்லி ஒரு ஷார்ட், ஒரு என்ன சொல்றது, ஒரு கொஸ்டின் இருக்குன்னா ஷார்ட்டா எப்படி அதை உங்களுக்கு நான் அப்ரோச் பண்றது, எப்படி அதை புரிய வைக்கிறது, சிம்பிள், வெரி சிம்பிள். அப்ப பக்காவா உங்களுக்கு என்ன தெரியும், ஏற்கனவே இந்த கொஸ்டினுக்கு மல்டிபிளிகேஷன் தெரியும், இந்த கொஸ்டினை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியும், ரைட்டா? எனக்கு ஃபார்முலா தானே தெரியல, அந்த ஃபார்முலா தெரிஞ்சா நான் போட்டுருவேனே. எஸ், அதுதான் ஃபார்முலா படிக்க போறேமே. ஸோ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு வீடியோக்கு ஒரு ஃபார்முலா, 100 வீடியோக்கு 100 ஃபார்முலா படிக்க போறோம். ஒரு வீடியோல ஒரு கொஸ்டின் பேப்பர், 100 வீடியோல 100 கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணி பார்க்க போறோம். மொத்தம் 2500 கேள்விகள். எனக்கு கண்டிப்பா 25 கேள்விகள் இந்த முறை வரப்போகுது. 25 கேள்விகள் தான் வரப்போதா அப்படின்னு கிடையாது. 25 கேள்விகள் குரூப் 4லயும் 25 கேள்விகள் குரூப் 1லயும் எனக்கு வரப்போகுது, ரைட்டா? குரூப் 1லயும் எனக்கு வரப்போகுது. அப்போ டோட்டலா எனக்கு 50 கேள்விகள் எனக்கு இந்த முறை கண்டிப்பா எனக்கு நான் படிக்க போற இந்த கேள்வித்தாள்கள்ல இருந்து எனக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இதை தவிர்த்து வேற என்னெல்லாம் இந்த வீடியோ பதிவுகள், அதாவது இந்த 100 நாள் திட்டத்துல நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, டெய்லி ஹோம்ஒர்க் கொஸ்டின் எனக்கு அதை மட்டும் நீங்க வந்து எனக்கு நீங்க பண்ணி கொடுத்துடணும். நம்ம 25 கேள்விகள் பார்க்கறது போக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 2ல இருந்து 3 கேள்விகள் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொஸ்டினா கொடுக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சு வச்சிருக்கேன். இது நம்பர் 1. 2ல இருந்து 3 கேள்விகள் ஹோம்ஒர்க் கொஸ்டினா இருக்கும். அந்த ஹோம்ஒர்க் கொஸ்டின் அப்படின்றது நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான கொஸ்டினாலாம் இருக்காது. ஓரளவுக்கு டஃப்னஸ் அதிகமா இருக்கிற மாதிரியான கேள்விகள் தான் எடுக்கலாம்னு இருக்கேன். ஆனா அது எடுத்த உடனே முதல் வீடியோலயே நம்ம வந்து ரொம்ப டஃபா கொடுத்தோம் அப்படின்னா நீங்க ரொம்ப யோசிப்பீங்க. அதனால ஸ்கூல் புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பேசிக் சம் இருக்குல்ல, அதை நம்ம அந்த எக்ஸசைஸ் சம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சம்மை முதல்ல ஒரு 10-12 கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2-3 கேள்விகள், ஆல்மோஸ்ட் ஒரு 30 கேள்விகள் கவர் பண்ணிடலாம். ஸோ அந்த 30 கேள்விகளுக்கு அப்புறமா படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொஞ்சம் டஃப்னஸ் லெவல் அதிகமா போகக்கூடிய கேள்விகளை ஹோம்ஒர்க்கா கொடுக்கலாம் அப்படின்றது யோசிச்சு வச்சிருக்கேன். அப்ப எனக்கு இந்த ஹோம்ஒர்க் கொஸ்டின் அப்படின்றதுமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நாளைக்கு 2 கேள்வின்னு ஆவரேஜா வச்சுக்கோங்களேன். அப்ப அது ஒரு நமக்கு ஒரு 200 கேள்விகள் கணக்கு வந்துடும். ஏற்கனவே 2500 கேள்விகள், இப்ப கூடுதலா ஒரு 200, கிட்டத்தட்ட ஒரு 2700 கேள்விகள் நம்ம பார்க்க போறோம், ரைட்? இது போக வேற என்ன பண்ண போறீங்க டெலகிராம்ல, ரைட்? அடுத்தது நான் நேற்று கூட அந்த கொஸ்டின் வந்து போல் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். டெலகிராம்ல நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க. எனக்கு TNPSC Maths வந்து எனக்கு யூடியூப்ல வேணுமா, இல்ல வந்து நம்ம டெலகிராம்ல மட்டும் போதுமா, இல்லைன்னா வந்து ரெண்டுலயுமே எனக்கு வேணுமா அப்படின்ற மாதிரி எனக்கு கேட்டிருந்தேன். நிறைய பேர் ரெண்டுலயுமே இருந்தா நல்லா இருக்கும் சார் அப்படின்ற மாதிரி எனக்கு சஜஷன் கொடுத்துருந்தீங்க. இனிமே நம்மளுடைய டெலகிராம்லயும் உங்களுக்கு டெய்லி குவிசஸ் வந்து நான் போஸ்ட் பண்ண போறேன். டெய்லி உங்களுக்கு குவிசஸ் நான் போஸ்ட் பண்ண போறேன். அப்ப இந்த குவிசஸ் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், இங்க கத்துக்கிட்ட வித்தை எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே நீங்க அப்ளை பண்ண போறீங்க. ஏன்னா இங்க நான் சொல்லிக் கொடுப்பேன், உங்களை சால்வ் பண்ண வச்சிருவேன், இங்க நான் கொஸ்டின் அப்ரோச் பண்ண வைப்பேன். ஸோ it's very easy. உங்களுக்கு வந்து டக்கு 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 டக்குன்னு நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் கொண்டு போயிடலாம். அப்ப இங்க கத்துக்கிட்டதெல்லாம் எங்க கொண்டு போய் அப்ரோச் பண்ணி பார்க்க முடியும், டெலகிராம்ல அப்ரோச் பண்ணி பார்க்கலாம், ரைட்டா? டெலகிராம்ல குவிசஸ் இனிமே போல் வந்து போட போறேன். ஸோ சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி பார்த்து எனக்கு ஆன்சர் பண்ண போறீங்க. அப்ப கிட்டத்தட்ட அதுல எவ்வளவு கொஸ்டின் கவர் பண்ணலாம், ஒரு நாளைக்கு 10 கொஸ்டின் வச்சுக்கலாமா, 100 நாளைக்கு எவ்வளவு 1000 கேள்விகள். அப்ப 2700ன்றது இப்போ 3700 ஆகி போச்சு. அப்ப எனக்கான என்னது கொஸ்டின்ஸ் அதிகரிச்சுட்டே இருக்கு. கொஸ்டின் அது ஒரு பக்கம் அதிகரிக்குது. இங்க பெர்சன்டேஜ் ஆஃப் the question வந்து கம்மியாது. ஏற்கனவே 1% தான் நம்ம கால்குலேட் பண்ணி இப்போ 1 விட கம்மியாயிடுச்சு.
இந்த முறை கண்டிப்பா வருமா வராதா? இதுக்கு மேலையும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா 100 நாள் நீங்க அட்டன் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் தெரியும் இந்த கொஸ்டின் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ரைட். சோ இல்ல எனக்கு இதுவும் எனக்கு வந்து நம்பிக்கைலாம் உங்க மேலாம் நம்பிக்கையே கிடையாது சார், நீங்க சொல்றதெல்லாம் வந்து சும்மா உருட்டு, இந்த உருட்டெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், what the boomer uncle அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எஸ், தாராளமா 100 நாளைக்கு அப்புறம் ரைட்டா அந்த கேள்வித்தாள்கள்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் TNPSC group 4 இல்ல குரூப் 1 ஏதேனும் ஒரு TNPSC தேர்வுகள் எப்படியும் அடுத்து 2024 நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளும் நம்பிக்கையோட தான் இருக்கும். 2024 அந்த கேள்வித்தாள்கள் வந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் ஒரு வீடியோ கண்டிப்பா போடுவேன் இந்த முறை வந்து. ஏன்னா 2022 நடந்த கேள்வித்தாள்ல வந்து நான் வந்து 16 கேள்வியோ 18 கேள்வியோ ப்ரூஃபோட எடுத்து காட்டினேன். அதாவது நான் கொண்டு போன லைவ்ல இருந்து மட்டுமே இத்தனை கேள்விகள் வந்திருக்கு, மீதி கேள்விகளை என்னால கண்டுபிடிக்க முடியலப்பா. ஏன்னா சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் வந்து என்னுடைய யூடியூப் கிளாஸஸ்ல இருந்து என்னால சோர்ஸ் ஆஃப் வீடியோல இருந்து என்னால கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப டைம் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 16 கொஸ்டினோ 18 கொஸ்டினோ மட்டும் தான் ப்ரூஃபோட காட்டினேன். இத்தனாம் தேதி வீடியோல இத்தனாவது கேள்வியை அதை நான் சால்வ் பண்ணி காட்டியிருப்பேன்னு சொல்லி ஒரு 18 கேள்விகளை வந்து நான் காட்டினேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் வேண்டான்றதுக்காக தான் இந்த முறை என்ன யோசிச்சுட்டேன் அப்படின்னா, டே 1ல இருந்தே வந்து ஒரு டாக்குமெண்டா சேவ் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா வெரி ஈஸி. என்னென்ன டேல என்னென்ன கொஸ்டின் வந்து நம்ம எடுத்தோங்கிறத ரொம்ப எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா நம்ம கிராக் பண்ணி எடுத்துடலாம். ஸோ வித் ப்ரூஃபோட கொண்டு வந்து காட்ட போறேன். அப்ப அன்னைக்கு முடிஞ்சு போச்சு ரைட்டா. அன்னைக்கு ஒரு வேளை இந்த வீடியோ பார்த்து நம்பிக்கை இல்லாம போனவங்க அன்னைக்கு ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு ஆனா வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்லை, அடடா அன்னைக்கே இந்த பையன் சொன்னானே இவன் பேச்ச கேட்டு இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு யோசிச்சிடாதீங்க. ரைட், ஓகேவா? ஸோ சார் என்ன சார் வழக்கத்துக்கு மாற அன்னைக்கு அப்படியே தாண்டவம் ஆடுதே, ஓவர் கான்பிடன்ட். எஸ், இந்த முறை தெளிவா பிளான் பண்ணியிருக்கேன், அந்த பிளான் பக்காவா இருக்குது. இந்த முறை நம்ம கண்டிப்பா ஜெயிக்கிறோம்ப்பா. ரைட்டா? மேக்ஸுக்கு நான் உறுதி, நான் வந்து உங்களுக்கு கான்பிடண்டா நான் உங்களுக்கு சொல்றேன். நான் என்னைய நம்பி நீங்க விட்டுடுங்க. 25க்கு 25 நான் சாலிடா எடுக்க வச்சிருவேன். மீதம் இருக்கிற 175 மட்டும் உங்க டார்கெட்டா வைங்க. மீதி 175 கேள்விகளுக்கு எப்படி நாம பிரேக் பண்ணலாம், எப்படி நாம எடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த தடவை நம்மளுடைய குரூப் 4ல நம்மளுடைய ரேங்க் அப்படின்றது டாப் 100க்குள்ள வரணும். என்னுடைய மார்க்குங்கிறது 180+ கொஸ்டின்ஸ் வந்து நான் அட்டன் பண்ணிருக்கணும். 180+ கொஸ்டின்ஸ் நான் பிரேக் பண்ணிருக்கணும், அடிச்சு நவுத்தி போயிருக்கணும். அதுக்கு என்ன பிளானோ அதை மட்டும் நீங்க பண்ணுங்க. இந்த 20 கேள்விகள் மேக்சிமம் நீங்க விட போறீங்க அப்படின்னா அதுல ஒரு கேள்வி கூட மேக்ஸ் இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய ஆசை. அதை மட்டும் நான் உங்களுக்கு சாலிடா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துறேன். TNPSC-க்கான பேசிக் ஃபவுண்டேஷன் கிளாஸ் 4 கழிச்சு ஸ்டார்ட் பண்றோம். பேசிக் இன்னும் படிக்காதவங்க, படிக்க ஆரம்பிக்கணும்ன்றவங்க Y249 coupon கோட பயன்படுத்தி கிளாஸஸ்ல இணைஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த கூப்பன் கோட் அப்ளை பண்ணும்போது மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். Y249 அப்படின்ற கூப்பன் கோட். ஏற்கனவே அதுல இந்த Win 15, December 15 something எதமோ கூப்பன் கோட் இருக்கும். அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த கூப்பன் கோட் அப்ளை பண்ணி கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? So thank you so much and bye see you. உங்களை நான் மீண்டும் நாளைக்கு 7 மணிக்கு லைவ்ல நான் உங்களை மீட் பண்றேன். சரிங்களா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான் இன்னைக்கு ரெக்கார்டட் ப்ரீமியம்ல போட்டிருக்கேன். நாளையில இருந்து உங்களுக்கு கம்ப்ளீட்லி லைவ்ல தான் நான் வரப்போறேன். ஸோ நாளைக்கு லைவ்ல மீட் பண்ணலாம். எல்லாருக்கிட்டையும் திரும்ப சொல்லிடுங்க, அருண் சார் திரும்ப மறுபடியும் மேக்ஸ் கிளாஸ்க்கு வந்துட்டாரு அப்படின்றத தவறாம சொல்லிடுங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் மக்களே.